தொடர்ந்து வார்டு வாரியாக பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்றைக்கு அதில் ஒரு கட்டமாக மண்டலம் 8க்கு உட்பட்டு வார்டு 95 உட்பட்டு இப்பகுதியில் பூங்காக்குள் பிரத்யேகமாக ஜிம் மற்றும் யோகா மையம் கட்டடம் பணிக்காக இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கிறது. இதில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும், இப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெற்றி அழகன் அவர்களும், மண்டல குழு தலைவர் அண்ணன் குப்பி ஜெயின் அவர்களும், இப்பகுதியின் மாமன்ற உறுப்பினர் தீனதயாள் அவர்களும், மாநகராட்சியின் அதிகாரி உட்பட அனைவரும் ஒருங்கிணைந்து இத்திட்டத்தை இன்றைக்கு துவங்கி வைத்திருக்கோம். இத்திட்டத்தின் மதிப்பீடு 90 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு மாநகராட்சியின் மூலதன நிதியிலிருந்து இப்பணி துவங்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 3 மாதங்களுக்குள் இப்பணிகள் நிறைவேறப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக துவங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இதற்கு அடுத்த பகுதியாக வார்டு 95க்கு உட்பட்டு பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் மறுவாழ்வு மையம் அமைப்பதற்காக ரூபாய் 1,50,00,000 நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அப்பணியும் இன்றைக்கு துவங்கப்படும் என்று தெரிவித்துக் கொண்டு, அதைத் தொடர்ந்து வார்டு 99க்கு உட்பட்டு மண்டலம் 8ல் இருக்கக்கூடிய பகுதிகள் சென்னைக்குட்பட்ட பள்ளியில் ரூபாய் 6 கோடி ஒதுக்கீடு செய்து கூடுதலாக வகுப்பறைகள் கட்டட பணிகள் அதுவும் இன்றைக்கு பூஜையிட்டு பணிகள் துவங்கப்படும் என்று தெரிவித்து.
De addiction centre.
ஒட்டுமொத்தமாக வடசென்னை வளர்ச்சி குழுமம் எப்போ பயன்பாட்டுக்கு வரும்? 69 வளர்ச்சி குழுமத்திலிருந்து நம்ம ஒரு 69 ஸ்கீம் செயல்படுத்துகிறோம். அது எப்போ பயன்பாட்டுக்கு வரும்?
வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வடசென்னைக்கு என்று பல்வேறு திட்டங்களை வழங்கி வருகிறார்கள். நேற்று கூட மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் மூலியமாக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் பணிகளை கொடுத்து ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வடசென்னை என்பது தென் சென்னைக்குட்பட்டு சமமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. அதில் சாலை பணிகளாக இருக்கட்டும், மழைநீர் வடிகால் பணிகளாக இருக்கட்டும், இல்லை வடசென்னை கூடுதலாக இணைக்கப்பட்ட இந்த பகுதிகள் எல்லாம் சீவேஜ் கனெக்ஷனாக இருக்கட்டும், குடிநீர் இணைப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி சிறு சிறு தேவைகள் பொதுமக்களிடம் கண்டறிந்து அந்த தேவைகள் போல இந்த வடசென்னை வளர்ச்சி திட்டம் அமைந்திருக்கிறது. அந்த பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது.
மேம், ரீசெண்டாக 12th result வந்து அதில் சென்னை டிஸ்ட்ரிக்ட் தமிழ்நாட்டிலே லாஸ்ட்ல இருக்கு. அவர் பர்சன்டேஜ்ல லாஸ்ட்ல இருக்கு. மாநகராட்சி பள்ளியோட தேர்ச்சி வீதத்தை இன்க்ரீஸ் பண்றது ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா இனி வர்ற இயர்ல? ஏன்னா கேபிட்டல் சிட்டி சென்னை, ஆனா பாஸ் பர்சன்டேஜ்ல பாக்குறப்ப லாஸ்ட்ல இருக்கு.
சென்னை மாநகராட்சி பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நிறைய திட்டங்கள் கொண்டு வந்து செயல்பட்டு வருகிறது. உட்கட்டமைப்பும் பல்வேறு பகுதிகளில் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. சென்னை பள்ளிகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து 10 ஆண்டுகளாக சென்னையோட புதிதாக இணைக்கப்பட்ட பகுதிகள், அதாவது மணலி, மாதவரம், சோழிங்கநல்லூர், பெருங்குடி இந்த மாதிரி பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிகள் எல்லாம் 131 பள்ளிகள் வருகிறது. இந்த மாதிரி பள்ளிகள் எல்லாம் சென்னை மாநகராட்சியோடு இந்த பகுதிகள் இணைக்கப்பட்டிருந்தாலும் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிகள் வந்து சென்னை மாநகராட்சி வகைப்பாடு மாற்றாமல் இருந்தது. ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்று உள்ளாட்சி பிரதிநிதிகள் அமைக்கப்பட்ட பிறகு இந்த பள்ளிகள் எல்லாம் சென்னை மாநகராட்சியோடு இணைக்கப்பட்டு மாண்புமிகு அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அண்ணன் அவர்களும் தெரிவித்து இது வகைப்பாடு மாற்றப்பட்டு இன்றைக்கு சென்னை பள்ளிகளோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பள்ளிகள் பார்த்தீங்கன்னா கடந்த அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டுகளாக எந்த ஒரு உள்கட்டமைப்பும் இல்லாமல் குழந்தைகளுக்கு தேவையான எந்த ஒரு தேவைகளும் பூர்த்தி செய்யப்படாமல் இருந்தது. இந்த ஆண்டு வந்து அது எல்லாமே நிறைவேறப்பட்டிருக்கிறது. அந்த குழந்தைகளுக்கு கூடுதலாக கவனம் செலுத்திருக்கும். ஆனால் சென்னை மாநகராட்சி பள்ளியில பொறுத்த வரைக்கும் 88% வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். கண்டிப்பா அடுத்த ஆண்டு அது 90% மேல இருக்கப்படும் என்று தெரிவிக்கிறேன்.
சார், ஆகம விதி இல்லாத கோயிலில் அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு 3 மாசத்துக்கு நியமிக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் நேற்று தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதை நம்ம எப்படி இந்து அறநிலையத்துறை செயல்படுத்த போகிறோம்?
நிருபர் தீர்ப்பையே சற்று மாற்றி சொல்லுகிறீர்கள். இந்த போராட்டம் என்பது நேற்றைக்கு இன்றைக்கு கையில் எடுத்த போராட்டம் அல்ல. 2000 ஆண்டுகள் வெகு நீளமான போராட்டம் இந்த போராட்டம். இந்த போராட்டத்தில் இறுதி கூட பெரியார் நெஞ்சிலே தைத்த முல்லை கலைஞர் அகற்றுவதற்காக சட்ட போராட்டம் நடத்தினார். அந்த சட்ட போராட்டத்தின் இறுதி வடிவம் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற அந்த சட்ட போராட்டத்தின் வெற்றியாக 32 பேர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டு தற்போது 28 திருக்கோயில்களில் கருவறைக்கு அனைத்து ஜாதியினரும் செல்லலாம் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி தந்திருக்கின்றார். சமீபத்திலே திருச்சியிலே இருக்கின்ற முருகர் கோயிலில் கூட குடமுழுக்கின் போது யாகம் வளர்க்கின்ற குண்டலத்திலே கூட அந்த அனைத்து ஜாதி அர்ச்சகராகலாம் திட்டத்தின் கீழ் பணியாணை பெற்றவர் அமர்ந்த ஒரு கண்கொள்ளா காட்சியை இந்த தமிழகம் கண்டது. கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்படுகின்ற புனித நீர் கூட அவர்களின் திருக்கையால் அந்த புனித நீரை ஊற்றுகின்ற ஒரு வைபவம் நடந்த ஆட்சி எது என்றால் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் நாயகன் எங்களுடைய உயிரினும் மேலான அன்பு தளபதி தலைவருடைய ஆட்சியில்தான். இது ஒரு நீட்சி.
இந்த திட்டம் தொடர்ந்து செயல்படக்கூடாது என்பதற்காக பல்வேறு சட்ட போராட்டங்கள், பல்வேறு சட்டமுனை தாக்குதல்களை இந்த அரசு மேற்கொண்டு வருகின்றது. நேற்றைய உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை பொறுத்தளவில் ஏற்கனவே ஆகமத்திற்கு ஒரு கமிட்டியை அமைப்பதற்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியின் தலைமையிலே அமைந்த பெஞ்சு ஒரு தீர்ப்பினை வழங்கி 5 பேர்களை நியமிக்க உத்தரவிட்டிருந்தது. நீதிமன்றமே 2 பேரை நியமித்தது. சொக்கலிங்கம் முன்னாள் நீதியரசர் அவர்களையும் கோபாலசாமி என்ற ஒரு ஆராய்ச்சியாளர் அவர்களையும் நியமித்தது. இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் அந்த கமிட்டியில் தானாகவே யார் ஆணையாளரோ அவர் ஒருவர் இடம்பெறுவார். கூடுதலாக குன்றக்குடி அடிகளாரையும் சக்திவேல் முருகனாரையும் இணைத்திருந்தோம். அதில் சக்திவேல் முருகனாரை அதில் இந்த கமிட்டியில் சேர்க்கக்கூடாது என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தனர். அதன் அடிப்படையில் அந்த கமிட்டி செயல்பாட்டிற்கு வர முடியாத சூழ்நிலை இருந்தது. நேற்றைய உச்சநீதிமன்ற தீர்ப்பில் அந்த கமிட்டியினுடைய தலைவர் சொக்கலிங்கத்தையும் மாற்றச் சொல்லித்தான் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நீதியரசர் அந்த மனுக்களை விசாரித்து ஆகம கமிட்டியை உடனடியாக நியமித்து 3 மாதங்களுக்குள் ஆகமங்கள் என்று சொல்லப்படுகின்ற திருக்கோயில்களை வகைப்படுத்தி 3 மாதத்திற்குள் அவனுடைய அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவும், அதைத் தொடர்ந்து மேற்கொண்டு நடவடிக்கையை உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதலோடு அரசு ஏற்று செயல்படும். அதில் ஒரு பிரிவாக இந்த ஆகமங்கள் அல்லாத திருக்கோயில்களுக்கு அர்ச்சகர்களை நியமித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு உத்தரவும் தந்திருக்கின்றார். இது மகிழ்ச்சியான உத்தரவு, வரவேற்க தகுந்த உத்தரவு, எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லுகின்ற திராவிட மாடல் ஆட்சியினுடைய மகிழ்ச்சியான உத்தரவு இந்த உத்தரவு. அதை உடனடியாக செயல்படுத்துவதற்கு அந்த உச்சநீதிமன்றத்தில் வழக்கிற்காக சென்றிருந்த நம்முடைய மூத்த வழக்கறிஞர் முன்னாள் தலைமை அட்வொகேட் ஜெனரல் அன்பிற்கினிய சண்முக சுந்தரம் அவர்களும், மூத்த வழக்கறிஞர் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் NR Ilango அவர்களும் இன்றைக்கு திரும்புகிறார்கள். வந்தவுடன் துறை சார்ந்த செயலாளர் ஆணையாளரோடு ஒரு கலந்தாலோசனை கூட்டத்தை நடத்தி மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அடுத்த கட்ட நடவடிக்கையை தீவிரப்படுத்தவும் உறுதிப்படுத்தவும் துறை தயாராக இருக்கின்றது. அதேபோல் ராமேஸ்வரம் திருக்கோயிலுக்கு அர்ச்சகர் நியமனத்திலும் நேற்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க வரவேற்க தகுந்த ஒரு உத்தரவை வழங்கியிருக்கின்றது. நேற்றைக்கே நானும் துறையினுடைய செயலாளரும் ஆணையாளரும் இது குறித்து கலந்தாலோசித்திருக்கின்றோம். இன்னும் ஒரு நாளில் நல்ல முடிவினை எடுத்து முதலமைச்சர் ஒப்புதலை பெற்று உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை விரைந்து அவர்கள் வழிகாட்டுதலை நிறைவேற்றுவதற்கு துறையும் அரசும் இணைந்து முழுவீச்சில் செயல்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, நேற்றைய நாள் இந்து சமய அறநிலையத்துறையின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய உச்சநீதிமன்ற தீர்ப்பை பெற்ற நாள். இந்த வரலாறு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் புகழ் கிரீடத்தில் மேலும் ஒரு வைரக்கல் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ ஆகம விதி இருக்கக்கூடிய கோயில்களில் அனைத்து ஜாதி நியமிக்க கூடாதுன்னு சொல்றது அது ஒரு பின்னடைவா இருக்கா இந்து அறநிலையத்துறை?
கூடாதுன்னே சொல்லலை.
இல்ல, ஆகம விதி இருக்கக்கூடிய கோயில்களுக்கு அனைத்து ஜாதி.
ஆகம விதிகளை பல திருக்கோயில்களில் 2-3 கருத்துக்கள் உலாவுகிறது. ஆகமத்தை பொறுத்த அளவில் எந்த ஆகமம் என்பதை இந்த 5 பேர் கொண்ட குழு முடிவு செய்த பிறகு அதற்கு நீதிமன்ற வழிகாட்டுதல் என்ன சொல்லுகிறதோ அதை பின்பற்றுவோம். நியமிக்கக்கூடாது என்ற தடையில்லை. ஏற்கனவே இந்த வழக்குடைய சாராம்சத்தில் அதுவும் ஒரு பிரேயராக இருப்பதால் 3 மாதத்தில் அதை முடிவு செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். 3 மாதத்தில் நிச்சயமாக விரைவுபடுத்துவதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம். எங்களை அரசை பொறுத்தளவில், துறையை பொறுத்தளவில் ஆகமம் அல்லாத திருக்கோயில்களுக்கு அர்ச்சகர்களை நியமித்துக் கொள்ளலாம் என்ற உத்தரவு பெருத்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற உத்தரவு. தொடர்ந்து நீதிமன்ற வழிகாட்டுதலை பின்பற்றி அதற்குண்டான அனைத்து பணிகளையும் விரைவுபடுத்துவோம். வேற எதுவும் கிராஸ் பண்ண முடியல.